இங்க உங்களுக்குன்னு ஒரு தனி கோர்ட், தனி போலீஸ், ஒரு தனி ஆட்சியை நடத்துறீங்க.
உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? நாங்க என்ன செய்யணும்?
நிறுத்தணும், எல்லாத்தையும் நிறுத்தணும்.
முடியாது.
பயம் இல்லையே, எவனுக்கும் பயம் இல்லையே.
வெட்டும் புலி சிரிச்சு வருது, சுத்தி தான் போடுங்கடா. சுட்டு விரல் அசைவ கொஞ்சம் உத்து தான் பாருங்கடா. முட்டும் தடை வென்று வருவோம், ஒற்றுமையாகுங்கடா. எட்டு வர எட்டி நடக்கட கட்டளை கேளுங்கடா.
அவன்கிட்ட பெரிய படையே இருக்கு. சுத்துப்பட்ட கிராமங்கள்ல இருக்கிற பதினஞ்சு லட்சம் பேருக்கு அவன்தான் தெய்வம். அந்த சிவரங்களெல்லாம் உடைச்சுக்கிட்டு அவனை சேரத்துக்கு முன்னாடி அந்த பதினஞ்சு லட்சம் மக்களை தாண்டணும். ஒண்ணு அவங்க சாவாங்க, இல்ல சாவடிச்சிருவாங்க. ஆனா ராக்கிய மட்டும் நெருங்க விட மாட்டான்.